தவனேஸ்வரி மரணத்தில் குற்றத்தன்மை இல்லை, போலீஸ் திட்டவட்டம். கோலாலம்பூர் பண்டாபாரு சந்தூலில் ஓர் அடுக்குமாடி வீடமைப்பு பகுதியின் ஆறாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்த கல்லூரி மாணவியான இருபத்தி ஒரு வயது தவனேஸ்வரி மரணத்தில் குற்றத்தன்மை இல்லை என்று போலீசார் இன்று உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த ஜூலை இரண்டாம் தேதி நிகழ்ந்த இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் பல கோணங்களில் விசாரணை செய்துள்ளனர். இதில் குற்றத்தன்மைக்கான அம்சங்கள் எதுவும் இல்லை என்று சந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி அஹ்மத் சுகார்னோ முகமது ஜஹாரி தெரிவித்தார். தவனேஸ்வரி தங்கியிருந்த பங்சாபுரி மவார் சந்தூல் பர்டானா வீடமைப்பு பகுதியின் ஹாஸ்டலில் ஆறாவது மாடியிலிருந்து அவர் தள்ளிவிடப்பட்டிருக்கலாம் என்று தாங்கள் சந்தேகிப்பதாக அந்த மாணவியின் தந்தை மோகன் பெருமாள், தாயார் லலிதா அருளப்பன் ஆகியோர் அண்மையில் புகார் தெரிவித்திருந்தனர். தங்கள் மகள் கோலாலம்பூரில் உள்ள பிரபல தனியார் அனைத்துலக கல்லூரியில் போலீஸ் குற்றப்புலனாய்வுத் துறையில் டிப்ளோமா கல்வியை கற்று வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். தங்கள் மகளின் இறப்புக்கு சில மணி நேரத்திற்கு முன்னர் பின்னிரவு ஒரு மணி அளவில் வீடியோ கைபேசி அழைப்பில் தங்கள் மகளோடு பேசியதாகவும் அப்போது அவரின் உதடு மற்றும் முகம் வீங்கி இருந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அது குறித்து வினவிய போது உடன் தங்கியிருந்த மாணவி தன்னை அடிக்கப் போவதாக மிரட்டியதாக குறிப்பிட்டிருந்தார் என்று தந்தை மோகன் தெரிவித்திருந்தார். நெகிரி செம்பிலான் பஹாவ் கம்போங் சீன தமான் ஸ்ரீ முத்தியாராவைச் சேர்ந்த தவனேஸ்வரியின் மரணம் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பெர்சாத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் ஸ்ரீ சஞ்சீவன் வலியுறுத்தியிருந்தார். எனினும் தவனேஸ்வரியின் மரணத்தை போலீசார் திடீர் மரணம் என்று வகைப்படுத்தியுள்ளதாக ஏசிபி அஹ்மத் சுகார்னோ குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.